வணக்கம் வாணியம்பாடி மக்களே. குன்றும் இருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கே சொந்தம். கனவாபுதூர் அடுத்த புள்ளாக்குட்டை கிராமத்தில் மோளப்பாறை மலை முருகன் கோயில் கட்ட திருப்பணி தொடங்கிட்டாங்கங்க இன்னைக்கு காலையில். ஆமாங்க, பிரம்மாண்டமான மோளப்பாறை முருகன் கோயிலாக மாறப்போகுதுங்க. இன்னைக்கு காலையில் வேல் எடுத்துட்டு வந்து இன்னைக்கு வேல் பூஜையை செஞ்சு மோளப்பாறையில் வச்சுட்டாங்கங்க. ஏன்னா இந்த மோளப்பாறை வந்து முருகன் கோயிலாக மாறிடுச்சு. புள்ளாக்குட்டையில் முருகன் கோயில் வர்றதுனால எல்லா ஊருக்கும் ஒரு பெனிஃபிட்டுங்க. ஆமாங்க, சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா ஊர் பொதுமக்களும் வந்து வழிபடலாம். இடத்துல முருகன் கோயில் வர்ற காரணம் என்னன்னா, முருகன் வந்து எனக்கு இந்த இடத்துல முருகன் கோயில் வேணும்னு கனவுல வந்து சொன்னாருங்க. அதனால தான் இப்போ வந்து முருகன் கோயில் கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க.
நம்ம சுற்று வட்டாரத்திலே முருகன் கோயில் வருதுன்னா அது நம்மளுக்கும் பெருமை தானேங்க.
அப்புறம் என்னங்க, முருகன் பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரே சந்தோஷம், நம்ம ஊர் பக்கத்து ஊரில் முருகன் கோயில் வர்றதுனால. ஆமாங்க. அப்புறம் என்னங்க, முருகனை தேடி நம்ம போக தேவையில்ல, நம்மளை தேடி முருகன் வந்துட்டாருங்க. மோளப்பாறை திருப்பணி செய்வதற்கு நீங்கள் யாராச்சும் டொனேஷன் கொடுக்கவோ இல்லை ஜல்லி சிமெண்ட்டு கம்பி இல்லை வேலை செய்கிறதா இருந்தால்.
கோயில்